அண்ணாமலையும் விஜயும் கூட வந்து இணைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு.
இப்போ வந்து விசிகாலேருந்து ஆதவ் போன மாதிரி பிஜேபியிலேருந்து அண்ணாமலை போய் சேர்ந்தாருன்னா, இப்போ vijay அவர்களை திமுக வந்து மொத்தமாக இந்த சம்பவத்தோடய முடித்து அடுத்து இது மாதிரி எந்த நிக நிகழ்ச்சியும் அவர் நடத்தாத அளவுக்கு, அவருக்கு கூட்டம் திரளாத அளவுக்கு பண்ணுற வேலைகளை செய்வாங்க.
ஆ புதுசாக இருக்கு. ம். ம். ம்.
இதை நீதிமன்றமும் அடுத்தடுத்து இது எல்லாத்தையும் கவனிக்கும், பார்த்து கண்டிப்பாங்க.
ம்.
இது எல்லாமே நடக்கும், எல்லாம் நடக்கும்.
ம். அது எல்லாத்தையும் முடக்கிறது vijay. ம்.
இப்போ இந்த மாதிரியான சூழல்களில் என்னென்னா, vijay பின்னாடி இருக்கிறலாம் ரசிகர்கள் தான்.
ம்.
அவன் ரசிகர்கள் கொடி கம்பம் கட்டுவான், இது பண்ணுவான், வைப்பான், அதை செஞ்சிருவான்.
எல்லாம் ஓகே.
ஆனால் ஒரு ஒரு இதை வந்து ஒரு இதை வழி நடத்துறது, நல்லது கெட்டது நடக்கும்போது அதை கையாளக்கூடிய யுக்திக்கு கொஞ்சம் பொறுப்புள்ள அரசியலை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் வந்து அவசியம் விஜய்க்கு.
ஆர்கனைஸ் வழி நடத்துறதுக்கு ஒரு
இப்போ பார்த்தீங்கன்னா vijay அவர்களை எளிதாக வந்து இதில் இது பண்ணிட்டாங்க.
ம்.
நடிகர் விஜய்க்கு நாங்கள் அரசியல்வாதிகள்னா என்ன அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் காட்டிட்டாங்க இந்த சம்பவத்தில்.
ம்.
இப்போ தான் விஜய்க்கு புரியும், அரசியல் அவர் படத்தில் வர டைலாக் மாதிரி தான் அரசியல்வாதிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படிங்கிறத இந்த படத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதை vijay எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
எதையும் செய்வாங்க.
என்ன நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், கூட்டம் கூடுது, இந்த கூட்டம்லாம் அப்படியே நமக்கு வாக்கா மாறும், நம்ம அதில் டக்குன்னு போய் சிஎம் நாற்காலில் உட்காந்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அசால்ட்டாக நினச்சிட்டாங்க.
அரசியல் வந்து எவ்வளோ குயுக்தியானது, அப்படியே உறவாடிக்கிட்டே எப்படி முதுகில் குத்தக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் vijay அவர்கள் இந்த அனுபவத்துக்கு பிறகு உணர்ந்திருப்பார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கையாளுகிறதுக்கு கொஞ்சம் தெளிவான ஆட்கள் வந்து கூட இருப்பாங்க.
ஓகே.
பலரும் வந்து அடுத்து போய் சேருவாங்கன்னு வைங்களேன் இனிமேல்.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அப்படி சேர விடாத மாதிரி பார்த்துக்கிடும் திமுக அரசு, ஆளுங்கட்சி தரப்பு அதெல்லாம் செய்வாங்க.
ம். ம்.
இனிமேல் விஜய்க்கு மீது விஜயை கைது செய்யாமல் விஜயை கரைப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர் அப்படியே வந்து முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதோட சேர்த்து இப்போ அண்ணாமலை எடுத்துக்காங்களேன். அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபியில் அவருக்கு நெருக்கடி இருக்குது, அவரை கட்டம் கட்டி தூக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுகள் ஓடுது.
கண்டிப்பாக. ம். ம்.
ஒருவேளை இந்த சூழலை பயன்படுத்தி அண்ணாமலையும் விஜயும் கூட வந்து இணைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு.
அண்ணாமலை வந்து vijay கட்சியில் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறாரா இல்லையான்னு தெரில.
ம்.
இப்போ வந்து விசிகாலேருந்து ஆதவ் போன மாதிரி பிஜேபியிலேருந்து அண்ணாமலை போய் சேர்ந்தாருன்னா அப்படி ஒரு கோணம் உருவாகலாம்.
ஆ புதுசாக இருக்கு. ஓகே.
அப்படி அரசியல் எதுனாலும் நடக்கலாம்ல.
ம்.
அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அது அண்ணாமலையும் விஜயும் சேரும்போது இன்னும் தேவைப்படலாம்.
விஜய்க்கு தேவைப்படலாம்.
ஏன்னா இந்த வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு இதை கையாளுறதுக்கான ஆட்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கும்போது விஜய்க்கு இது யோசனை வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.